நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களைக் காணப்பண்ணுவேன்.
ம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த பெண்டிகாஸ்டக்காரங்கெல்லாம் இதை அடிச்சு இந்த இது இந்த அந்த வசனத்துல பின்னாடி இருக்கிற மாத்திரம் அடிச்சு கொடுப்பாங்க. நான் கூட வ-, வ-, எப்-, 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 எல்லா வருஷமும் இப்படி ஒண்ணு அடிச்சு அடிச்சு கொடுப்பேன். இந்த பகுதிக்கு என்ன அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஆனா நான் அடிக்கல. இது அடிக்கிறதுக்கு பதிலா உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நான் நீங்களே அதை உரிமையை பாராட்டி எடுத்துக்கிடுங்க. ஆ? உரிமையை பாராட்டி எடுத்து நான் ஏதோ நான் அந்த, அ, ப-, ஒண்ணு பிரிண்ட் பண்ணுவேன். எனக்கு, ஆ, இது, இது பிரிண்ட் பண்ணி கொடுக்கறது அவ்வளவு நல்ல பழக்கமா தெரியறதுனால நான் பிரிண்ட் பண்ணல. ஒரு பொதுவான வசனம் பண்ணுங்கன்னு சொன்னா இதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லணும், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா ஏழு பதினஞ்சு. அந்த பெண்டிகாஸ்டக்காரங்க மாதிரி ஒரு வ-, உரிமை பாராட்டிக்கலாம், த-, தப்பு கிடையாது. அது மாதிரி வாழணும். அது மாதிரி இருந்தா கர்த்தர் எல்லாம் செய்வார். கர்த்தர் ந-, அ, நமக்கு எல்லாம் நல்லது செய்யக்கூடிய தேவன், ந-, நல்ல தேவன் தான். ஒண்ணும் நம்மளை வந்து க-, கொடுமைப்படுத்தி அவர் வேடிக்கை பார்க்கிற தேவன் கிடையாது. நல்லது செய்து நம்முடைய அவருடைய பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லிடுறது தான். ஆகவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அன்றைக்கு யோர்தானை பிளந்து அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு, ஆ, ஒரு பெரிய நன்மை செய்தார். அங்க பாருங்க, நாலு பத்தொன்பது படிங்க. யோசுவா நாலு பத்தொன்பது. அதான், ஏன்னா அந்த, அந்த, அதை படிச்சாதான் அந்த, அந்த வெற்றி எப்படி அடைஞ்சதுன்னு தெரியும். நாலு பத்தொன்பது.
இந்த பிரகாரமாக முதல் மாதம் பத்தாம் தேதியிலே ஜனங்கள் யோர்தானிலிருந்து கரையேறி எரிகோவுக்கு கீழெல்லையான கில்காலிலே பாளையமிறங்கினார்கள்.
ஆ. ஆ. ம். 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 ஆ, கில்காலில் பாருங்க, ஆறாம் தேதி கரை ஓரத்துல நிக்கிறாங்க. மூணு நாளைக்கு அப்புறம் அந்த புறப்பட்டு வர்றாங்க. அந்த பத்-, ஆ, ஆறு மூணு ஒன்பது ஆச்சு. பத்தாம் தேதியில, ஆ, அந்த ஆத்தை கடந்து கரை ஏறிடுறாங்க. கரை ஏறி எரிகோவுக்கு எதிரில் ஏறி இருக்கக்கூடிய கில்காலிலே அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். கில்கால் மினிஸ்ட்ரின்னு பிரதர் தொடங்குவார்கள். கில்காலிலே பாளையம் இறங்கினார்கள். அதுதான் இஸ்ரவேலுடைய ஃபர்ஸ்ட் கேம்ப். அதுல பாருங்க, கர்த்தர் ஆச்சரியமா பண்ணியிருக்கிறாரு. பத்தாம் தேதி அவர்கள் வந்துட்டு உடனே ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிவு செய்து ஆ, பஸ்காவை ஆசரிக்கிறார்கள். அவர்கள் உடனே விருத்த அந்த ச-, ஜனங்களை விருத்த சேதனம் பண்ணப்படல. நாற்பது வருஷமா முப்பத்தெட்டு வருஷமா அவர்கள் விருத்த சேதனம் பண்ணப்படல. வழியில வந்து விருத்த சேதனம் பண்ணல, மோசேயும் பண்ண கிடையாது. ஆனா இப்பொழுது யோசுவாவினுடைய தலைமையில அந்த ஜனங்களுக்கெல்லாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு பதினான்காம் தேதி அந்தி நேரத்திலே அவர்கள் பஸ்காவை ஆசரித்தார்கள். அது மூன்றாவது பஸ்கா. மூன்றாவது பஸ்கா இப்பொழுது கில்காலிலே கேம்ப் சைட்ல அவர்கள் ஆசரிக்கிற பஸ்கா. முதல் பஸ்கா எப்ப நடந்துச்சு? எகிப்துல ஆபிப் மாசம் பன்னெண்டாம் தே-, ப-, ஆ, அதுவும் அது பதினாலாம் தேதி தான். அது வந்து பன்னெண்டாம் அதிகாரம், யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல அது வரும். ரெண்டாவது பஸ்கா சீனாய் மலையில, இது மூணாவது கில்காலிலே. கில்காலிலே. ஆக இந்த டைமிங்ஸ்லாம் பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. முதல் மாசம் ஆறாம் தேதியில கரையில நிக்கிறாங்க. மூணு நாள் கழிச்சு, அ, ஆத்துல க-, கடக்குறாங்க. பத்தாம் தேதி, அ, அவங்க ஆத்தை கடந்து அங்க கில்காலில் வந்து கேம்ப் சைட்ல வந்துடுறாங்க. ஆடை, ஆட்டை தெரிவு செய்கிறார்கள், விருத்த சேதனம் பண்ணப்படுகிறார்கள். பதினாலாம் தேதி அந்தி வேளையிலே அவர்கள் பஸ்காவை ஆசரிக்கிறார்கள். சந்தோஷத்துடனே பஸ்காவை ஆசரிக்கிறார்கள்.
அந்த God's, you see that uh, God's timings uh, in everything. ஆக நம்முடைய தேவன் சாவரின் காட், நம்முடைய தேவன் இறையாண்மை உள்ளவர், சகலத்தையும் அதன் காலத்திலே நேர்த்தியாக செய்யக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையிலே கூட எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்யக்கூடியவர். உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆகணும், எப்ப நீங்க புள்ள பெக்கணும், எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். நீங்க அவசரப்பட்டா ஒன்றும் நடக்காது. எப்ப நடக்கணுமோ அப்பதான் நடக்கும். ஏன்னா சாராள் குறித்த காலத்திலே அவள் பிள்ளை பெற்றாள். அதே மாதிரி குறித்த காலத்திலே கன்னி மரியாளுடைய வயிற்றிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். எல்லாத்துக்கும் சரி, இயேசு கிறிஸ்து உலகத்துல வரதுக்கும் சரி, சாராள் புள்ள பிறக்கிறது சரி, ஆகார் புள்ள பிறக்கிறது சரி, எல்லாத்துக்கும் சரி. பிள்ளை பிறக்கிறதுக்கு மாத்திரம் சொல்லல, கல்யாணத்துக்கும் அப்படிதான், வேலைக்கு அப்படிதான், உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லாத்துக்கும் அப்படிதான். தம்பி ரூபன் நல்லா சாட்சி சொன்னான், எனக்கு வேலை கிடைச்சோன்னா எங்க அம்மாவுக்கு போயிடுச்சுன்னா. கர்த்தர் ஒரு கதவை திறந்தா இன்னொரு கதவை அடைப்பார். ரெண்டு எல்லா கதவுமே திறந்துட்டு இருக்காது. ஒரு கதவை அஹ், அடைச்சாருன்னா இன்னொரு கதவை திறப்பாரு. உனக்கு திறந்தாரு, அங்க அடைச்சாரு. அதான் அதுல அதுக்காக ஒரு ஸ்தோத்திரம் தான் செலுத்தணும். இப்ப திறப்பாரு, திறப்பாரு, இப்ப திறப்பாரு. அதனால ஒண்ணும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே நம்முடைய தேவன் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தேவன். இது ஒரு வெற்றி பயணம், புதிய பாதை, புதிய பயணம், வெற்றி கொடுக்கக்கூடிய தேவன். நம்முடைய தேவன் தோல்வியினுடைய தேவன் கிடையாது. சரி, நிறைய பேர் சிலுவையில் ஆண்டவர் எப்படி பார்த்தா அப்படியே சோகமா இருக்கவர் கிடையாது. அவர் ஜெய வீரராக இருக்கிறார். ஜெயம் பெற்ற ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். வெற்றி கொண்டார், சாத்தானுடைய தலையை நசுக்கினார், இருபுறத்தாரை ஒன்றாக்கினார். சிலுவையிலே தடையாக இருந்த எல்லாவற்றையும் அவர் நொறுக்கி எடுத்து அவர் பெரிய காரியத்தை செய்தார். சிலுவையிலே இயேசு கிறிஸ்து செய்து முடித்த காரியம் பெரிய காரியம். நம்முடைய ஆண்டவர் வெற்றி வேந்தர், வெற்றி வேந்தர். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மா- நாமம் மகிமைப்படுவதாக. இதோடு என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். ஆகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புதிய ஆண்டிலே புதிய கிருபைகளை அவர் உங்களுக்கு தந்து உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. அவருடைய திருநாமம் என்றும் என்றும் மகிமைப்படுவதாக.